எல்லாம் மறக்கடிக்கப்படக்கூடிய ஒன்று தானே. காலத்தின் கட்டாயத்தின் அமைப்பில் இன்னொரு காதல், புதிய காதல் உருவாக்கி இன்னொரு வாழ்க்கை துணைவரை ஏற்றுக்கொண்டு நல்ல விதமாக வாழ்க்கை பயணத்தை தொடங்குவதற்கான அச்சாரம் போடுகின்ற நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கௌரவம் ரொம்ப பெரிய அளவில் நல்லாயிருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துலேருந்து குரு லக்ன ராசியை பார்க்கிறார். இந்த மாதம் முழுவதும் 6ஆம் இடத்துல சூரியன் இது சுக்கிரன் இருப்பதும் ஒரு வகையில் பரவாயில்லாத அப்படிங்கிற நிலைமை தான். இது வரைக்குமே வீடு கட்டுறதுக்கு கடன் கிடைக்கல, வண்டி வாங்குறதுக்கு கடன் கிடைக்கல, அல்லது வியாபாரத்தை தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கே கடன் கிடைக்கல என்கின்ற நிலையில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய புதிய கடன்கள், நல்ல கடன்கள், வட்டி குறைவான கடன்கள், வளர்ச்சிக்கான கடன்கள் கிடைக்கக்கூடிய சுப மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அந்தஸ்து கௌரவம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், மனசு கொஞ்சம் சாந்தமாக இருக்கும். போன வருஷம் இந்நேரம்லாம் கும்பராசிக்காரங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்கள். எப்போ பாரு படுத்தே கிடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறி பையன் சொல்லிட்டு அம்மாவோ அப்பாவோ திட்டின காலங்கள்லாம் இப்போ போயிடுச்சு இல்லையா? மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு எனக்கும் வேகம் வரும் அப்படின்றத மற்றவங்க முன்னாடி நிரூபித்து காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? இது மாதிரியான அமைப்புகள் தொடரக்கூடிய நிலைமை. இனிமேல் கும்பத்தின் அமைப்புகளில் எதுவும் கஷ்ட நஷ்டங்கள் வராது என்கின்ற